இன்றைய வசனம் தியானத்தின் தலைப்பு, நாம் நடந்த எல்லா வழியிலும் எல்லா ஜனங்களுக்குள்ளும் நம்மை காப்பாற்றினவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தாமே. யோசுவா இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனம். நாம் நடந்த எல்லா வழியிலும் நாம் கடந்து வந்த எல்லா ஜனங்களுக்குள்ளும் நம்மை காப்பாற்றினவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தாமே. யோசுவா இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லோரையும் கூடி வர செய்து ஆண்டவர் அவர்களை காப்பாற்றின விதத்தை பற்றி கூறினார். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டு சிவந்த சமுத்திரத்தின் கரைக்கு வந்தார்கள். அப்போது எகிப்தியர் ரதங்களோடும் குதிரை வீரரோடும் அவர்களை பின்தொடர்ந்தார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட போது அவர் எகிப்தியருக்கும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் நடுவே அந்தகாரத்தை வரப்பண்ணி இஸ்ரவேல் ஜனங்களை காப்பாற்றினார். இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கும்படியாக வந்த பிலேயாம் கைக்கு அவர்களை தப்புவித்தார். பின் பல ராஜாக்கள் அவர்களோட யுத்தம் பண்ணினார்கள். ஆண்டவர் அவர்களை காப்பாற்றினார். இதே அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தில், எமோரியரின் இரண்டு ராஜாக்களையும் உங்கள் பட்டயத்தாலும் உங்கள் வில்லினாலும் நீங்கள் துரத்தவில்லை. நான் உங்களுக்கு முன்பாக குளவிகளை அனுப்பினேன், அவைகள் அவர்களை உங்கள் முன்னின்று துரத்திவிட்டது. அவர்களுக்கு கானான் தேசத்தின் ஆசிர்வாதங்களை ஆண்டவர் தந்த போதும் ஆண்டவரை சேவிக்காமல் அவரை விட்டு தூரம் போனார்கள். அப்போது யோசுவா அவர்களை நோக்கி, கர்த்தரை சேவிக்கிறது உங்கள் பார்வைக்கு ஆகாததாய் கண்டால் பின்னை யாரை சேவிப்பீர்கள் என்று இன்று தெரிந்து கொள்ளுங்கள். நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்றான். இதை கேட்டபோது இஸ்ரவேல் ஜனங்கள் மறுமொழியாக, கர்த்தரை விட்டு விலகுகிற காரியம் எங்களுக்கு தூரமாயிருப்பதாக. நம்மையும் நம்முடைய பிதாக்களையும் அடிமைத்தன வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணி நம்முடைய கண்களுக்கு முன்பாக பெரிய அடையாளங்களை செய்து நாம் நடந்த எல்லா வழியிலும் நாம் கடந்து வந்த எல்லா ஜனங்களுக்குள்ளும் நம்மை காப்பாற்றினவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தாமே. நாங்கள் கர்த்தரையே சேவிப்போம் என்றார்கள். நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய கால்கள் சறுக்கின போது ஆண்டவர் அவருடைய கிருபையினால் நம்மை தாங்கினார். நம்முடைய உள்ளத்திலே விசாரங்கள் பெருகின போது அவருடைய ஆறுதல்களினால் நம்முடைய ஆத்துமாவை நிரப்பினார். நம்முடைய விசுவாசம் தடுமாறின போதும் நம்முடைய விசுவாசம் ஒளிந்து போகாதபடிக்கு ஆண்டவர் நம்மை பாதுகாத்தார். ஒவ்வொரு நாளும் பலவிதமான ஜனங்களை நாம் சந்தித்த போது ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நம்மை காப்பாற்றினார். நம்மை காப்பாற்றின ஆண்டவரை விட்டு நாம் விலகாதபடிக்கு எச்சரிக்கையாயிருப்போம். தொடர்ந்து நம்முடைய வழிகளிலும் நாம் சந்திக்கப் போகிற ஜனங்கள் மத்தியிலும் நம்மை காப்பாற்ற வல்லமையுள்ள கர்த்தரையே நானும் என் வீட்டாருமோவென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்ற நம்முடைய தீர்மானத்தை புதுப்பித்துக் கொள்வோம். நாம் நடந்த எல்லா வழியிலும் நாம் கடந்து வந்த எல்லா ஜனங்களுக்குள்ளும் நம்மை காப்பாற்றினவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தாமே. ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் நடந்து வந்த பாதைகளின் தாக்கத்தினாலோ நாங்கள் சந்தித்த மனிதர்களின் செய்கைகளினாலோ நாங்கள் சோர்ந்து போயிருந்தாலும் உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை என்ற நம்பிக்கையை எங்களுக்குள் பெருக பண்ண ஜெபிக்கிறோம் அப்பா. சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானனாகிய தேவனை விட்டு ஒருபோதும் நாங்கள் தூரம் போகாதபடி எங்களை பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்ற தீர்மானத்தில் நாங்கள் உறுதியாயிருந்து கர்த்தரையே சேவிக்க எங்களுக்கு வேண்டிய புதிய கிருபைகளை தந்து எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. Have a blessed day.